வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சந்திர அதியோகம். சந்திரனால் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான யோகங்களில் முதன்மையான யோகம் இந்த சந்திர அதியோகம். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவிலும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரி, சந்திர அதியோகத்தின் விதிகள் என்ன? சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் இருக்கும்போது இந்த யோகம் வந்து ஏற்படுது. சூரியன் இருந்தாலும் தவறு கிடையாது. ஆனால் சூரியனுடன் நெருங்கி எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாது. அதாவது ஐந்து டிகிரிக்குள்ளே இருக்கும்போது பொதுவாக வந்து அஸ்தமனம் ஆகிடும், அதாவது ரொம்ப அஸ்தமனம் ஆகிடும் சொல்லலாம். சரிங்களா? புதன் இருந்தால் இதில் வந்து விதிவிலக்கு வந்து இருக்குது. ஏன்னா பெருமளவு அதில் அதனால் பாதிக்கப்பட மாட்டார். சரிங்களா? இருக்கக்கூடாத கிரகங்கள்னா எது அப்படின்னா சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிச்சயம் யோக பங்கம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? சரி, இந்த அதியோகத்தினால் ஏற்படும் நல்ல பலன்கள் என்ன அப்படின்றது பார்த்தா, இதில் மிக முக்கியமாக கோச்சார ரீதியாக எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் வந்தாலும் சரி, இதனால் எந்த பாதிப்புகளுமே இருக்காது. அதாவது கோச்சார ரீதியாக உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இருக்காதுங்க. இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சனிலாம் இருக்குது பார்த்தீங்களா? இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர அதியோகத்தினால பாதிப்புகள் ஏற்படாது. எப்பேற்பட்ட கிரக அமைப்புகள் கோச்சார ரீதியான வந்தாலும் சரி, சரிங்களா? அதாவது எப்பேற்பட்ட கோச்சார நிலைகளை ஜாதகர் அனுபவித்தாலும் சரி, ராகு, கேது, சனி அப்படின்னு சொல்லிட்டு பல பாவ கிரகங்களுடைய கோச்சார நிலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எந்த மாதிரியான கோச்சார நிலைகள் வந்தாலும் சரி, ஜாதகர் அதையெல்லாம் தவிடுபொடி ஆக்கிவிட்டு வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருப்பார். சரிங்களா? வாய்ப்புகளை நழுவ விட மாட்டார். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை நழுவ விடாம அதை கெட்டியாக பிடித்து கொண்டு அடுத்த நிலைக்கு முன்னேறுவார் இந்த ஜாதகர். சரிங்களா? மிக விரைவான முன்னேற்றம் வந்து இருக்குங்க. சரிங்களா? எப் எப்பேற்பட்ட கடின சூழ்நிலையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கையை இவர் பெற்றிருப்பார். வாழ்வில் வசதி வாய்ப்பு அதிகமாகவே கிட்டும். சரிங்களா? கல்வியினால் முன்னேற்றம், உத்தியோகத்தினால் முன்னேற்றம் போன்றவற்றை ஏற்படும். சில பேருக்கு இந்த யோகம் வலிமையாக இருந்தால் வாழ்வில் அரசனாக உயரக்கூடிய யோகம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதாவது சந்திரன் ஆட்சி, உச்சம் போன்ற நிலைகளில் இருந்தாலும், பௌர்ணமி யோகத்தில் இருந்தாலும், இல்லைன்னா பௌர்ணமிக்கு நெருங்கி இந்த யோகம் இருந்தாலும் அரசனாக உயரக்கூடிய யோகம் வந்து கண்டிப்பாக உண்டாகும். அப்படி இல்லைன்னா இந்த உலகத்தில் பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பிரபலமாகறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இவருக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ சந்திர அதியோகம் என்றது ரொம்ப அரிதாகத்தான் ஏற்படும். சரிங்களா? இந்த குரு, சுக்கிரன், புதன் வந்து கொஞ்சம் அரிதாகத்தான் இந்த யோகம் வந்து ஏற்படும். ஏன்னா சந்திரன் வந்து ஓரளவுக்கு ஆட்சி உச்சம் பௌர்ணமி நிலைகளில் இருந்தாலும் சரி, இல்லைன்னா மிதுனம் கன்னியில் இருக்கும்போது சந்திரன் வந்து நட்பு வீடுகளில் வலிமையாகத்தான் இருப்பார் ஓரளவுக்கு. ஸோ இந்த வீட்டில் இருந்தாலும் இந்த யோகம் முழுமையாக வேலை செய்யும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த யோகம் வந்து ஒரு அதிர்ஷ்டமான யோகம்தான். சரிங்களா? வாழ்வின் அனைத்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஜாதகர் கண்டிப்பாக பெற்றிருப்பார். ஓகே நண்பர்களே, இந்த சந்திர அதியோகம்னா என்ன, இதை பற்றின விளக்கங்கள், விரிவுரைகள் இன்னும் வந்து ஒரு தெளிவான முழு விளக்க வீடியோவாக நான் வந்து ஒரு நாள் போடுறேன். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இல்லைன்னா உங்களுக்கு இந்த சந்திர அதியோகம் வந்து இருந்ததுன்னா அது வந்து வேலை செய்யலை அப்படின்னா அதை நீங்கள் date of birth time place வந்து போட்டு நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வந்து வேலை செய்யலை அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை தவிர பொதுவாக சந்திர அதியோகம் வந்து இருந்ததுன்னா ரொம்ப பெரிய பணக்காரங்களாக தான் இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி வீடியோலாம் பார்ப்பாங்க அப்படின்றதே ஒரு டவுட்டு தான். சரிங்களா? ஏன்னா உண்மை சொல்ல போனால் அதுதான். ரொம்ப பெரிய பணக்காரங்களாக ஒரு பிரபலமடைந்தவர்களாக கண்டிப்பாக இந்த சந்திர அதியோகம் வந்து உள்ளவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். சரிங்களா? ஓகே நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.